வணக்கம். ஓம் ஸ்ரீமன் நாராயணா நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை. மார்கழி மாதத்தில் வரும் பாவை நன்னொன்பை இன்று துவங்குகிறோம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரத்சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் சிரஜநிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்கதே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயற்புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணுத் திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைத்தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையகம் சுமப்பதும் வம்பு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்புத்தூர் வேதக்கோணூர். மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேற் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். பாவை நோன்பின் முதல் நாளான இன்று ஆண்டாள் மார்கழி மாதத்தை பற்றி கூறுகிறாள். மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னாளாகிறது. மதியில் கண்ணன் நிறைந்த நன்னாளாகிறது. இந்த மார்கழி மாதத்தில் நாம் நீராடப் போவோம் வாருங்கள் என்று தன் தோழியரை அழைக்கின்றாள். அவள் அழைக்கும் பொழுது அந்த தோழியரை செல்வ சிறுமிகள், அதுவும் சீர்மல்கும் ஆய்பாடியின் செல்வ சிறுமிகள் என்று அழைக்கின்றாள். அவர்கள் வாழும் அந்த ஆய்பாடி சீர்மை சிறப்புகள் பல பெற்றதாக விளங்குகிறதாம். அப்படிப்பட்ட அந்த ஆய்பாடியில் வாழும் சிறுமிகளான என் தோழிகளே, வாருங்கள் நீராடப் போகலாம். இந்த மதி நிறைந்த அல்லது மதியில் கண்ணன் நிறைந்த இந்த மார்கழி திங்களில் நீராடி கண்ணனை நாம் வணங்குவோம்.
கூர்வேற் கொடுந்தொழிலன் நந்தகோபனின் குமரன். அந்த நந்தகோபாலனின் குமரனான கண்ணன், ஏரார்ந்த கண்ணி யசோதையின் இளஞ்சிங்கமான கண்ணன் கார்மேனியை கொண்டவன். செங்கண், அவனுடைய தாமரைப்பூ போன்ற கண்கள் சூரியனைப் போலவும் சந்திரனைப் போலவும் ஒளி மிகுந்து பிரகாசிக்கின்றன. அப்படிப்பட்ட அந்த முகத்தையுடைய அந்த கண்ணனை நாம் மார்கழி மாதத்தில் நீராடி வணங்கினால் அவன் நமக்கு பறை தருவான். அவன் பறையை பெற்று இந்த பாரோர் புகழ நாம் அவனை பாடி துதிப்போம் வாருங்கள் என்று தன் தோழியரை அழைக்கும் இந்த பாசுரம் திருப்பாவையின் முதல் பாசுரம். இந்த மார்கழி நன்னாளில் 30 நாளும் நாம் ஒன்றாய் கூடி இந்த கண்ணனின் திருவடிகளை போற்றி வணங்குவோம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.